காய்கறி கழிவுலேருந்து எப்படி கம்போஸ்ட் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. Kitchen waste compost. சமைக்காத கிச்சன் வேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி கழிவுகள் பார்த்திங்களா, நம்ம சமைச்சிட்டு காய் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதையெல்லாம் எடுத்து இந்த தண்ணியில் அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுட்டு திரும்பி அடுத்த நாள் காலையில் வடிகட்டிக்குவோம். இப்படி தினம் காய்கறி கழிவு வடிகட்டினதை கொண்டு வந்து இப்படி காய வச்சிடணும். எல்லாம் ஒன்றா, இது நேற்று போட்டது, எல்லாம் ஒன்றா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டில் கொட்டி மண் கொஞ்சம் போடணும். காய்கறி கழிவுலேருந்து எப்படி கம்போஸ்ட் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. Kitchen waste compost பாருங்கள், எப்படி ஹோல்ஸ் போட்டுக்கணும் பக்கெட்டில். முடிஞ்சால் துவாரம் கீழேயும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பேப்பர் போடுங்க, இந்த ப்ரௌன் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க. தேங்காய் நார் இருந்தால் போட்டுக்கோங்க. தேங்காய் நார் எங்கிட்ட இல்லை. அதுக்கு பதிலாக இந்த வேர் இருக்குது பாருங்கள், இந்த செடியை மாற்றி வச்சு அதோடய வேர் இருக்குது, அந்த வேரை போட்டுக்கிறேன். அதோடு இங்கே பாருங்கள், இந்த காய்கறி கழிவுகளெல்லாம் எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். டெய்லி தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை செடிக்கு கொடுத்துட்டு இதில் வந்து காய வச்சு காய வச்சு இதில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எடுத்து இதில் ஃபில் பண்ண போகிறேன். இது வந்து எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி கிச்சனில் வேக வச்ச காய்கறிகள் இதெல்லாம் போ போடக்கூடாது. நாம் இது வெங்காயத்தோல், இந்த பழத்தோல்கள், எல்லா பழத்தோல்களும் ஆரஞ்சு பழத்தோலும் லெமனும் போடக்கூடாதுங்க. சிட்ரிக் ஆசிட் உள்ளதை போடக்கூடாது. இங்கே பாருங்க, மஞ்சள் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த மஞ்சளோட இது அதையும் போட்டிருக்கேன்.
இந்த இலதலையெல்லாம் அப்பப்போ கூட்டுனதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இதோட மண் இப்போ ஒரு செடி மாற்றி வச்சா அந்த மண் போட்டுக்கலாங்க. இதுக்குள்ளே மண் போட்டால் தான் மக்கும் சீக்கிரம். குப்பை வந்து மண் இருந்தால் சீக்கிரம் மக்குங்க. நல்லா பவுட்ரு மாதிரி மண்புழு உரம் மாதிரி நல்லா கம்போஸ்ட் ஆகிறதுக்கு மூணு மாதம் ஆகுங்க. இப்போ மண்ணை போட்டாச்சு. இந்த வே செடி மாற்றின ஒரு செடி, அதோட மண் இருக்குது, அதை போட்டாச்சு. அதோட இதை காய வச்சு வச்சுருக்கேன். டீத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சுன்னா புழு வராதுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? இதை பாருங்கள். இதெல்லாம் தான் நான் காய்கறி கழிவுகளை தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துட்டு இதெல்லாம் ம காய வச்சு வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? இதெல்லாம் உள்ளே கொட்டலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குதுங்க ஃபுல்லாக. தேங்காய், வெங்காயத்தூள், இங்கே பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் போட்டு இதில் மண் போடணும். காமிங்க பாருங்கள், இந்த குப்பையெல்லாம் போட்டிருக்கு. அதோட மண் போடுவோம். பாருங்கள், இது கூட மோர் தெளித்து விடணும். பார்த்தீங்களா? பாருங்கள், இது கூட இன்னும் இதெல்லாம் எடுத்து போடுவோம். பாருங்கள், பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் மண் போடுவோம். பாருங்கள், இன்னும் புளிச்ச மோர் ஊற்றி விடுவோம். அப்பப்போ வந்து புளிச்ச மோர் ஊற்றுனா சீக்கிரம் மக்கிடுங்க. பாருங்க, இதெல்லாம் பக்கெட்லேருந்து கொட்டியாச்சு, ஃபுல்லாக கொட்டியாச்சு. இதை கொஞ்சம் சளிச்சு பார்ப்போம். பாருங்க, இந்த பக்கெட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். இந்த வேஸ்ட் கம்போஸ்ட்டு மூணு மாதம் ஆச்சுங்க மக்க போட்டு. நம்ம வீட்லேயே காய்கறி கழிவெல்லாம் தண்ணியில் எடுத்து ஊற வச்சிடணுங்க. காய்கறிகள்லாம் வெட்டுறோம் இல்லைங்களா, அது தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் காலையில் எடுத்து செடிக்கு ஊற்றிடுவேன். அந்த காய்கறி கழிவில் ம அந்த தோலெல்லாம் வெங்காயத்துள்ளி இதெல்லாம் காய வச்சிடணுங்க. இங்கே பாருங்கள், உரம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. Black gold kitchen waste compost. பாருங்கள், இதெல்லாம் சளிச்சு இந்த பக்கம் விழுறது. பெரிய ஜல்லடை ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இந்த மணல் சலிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சல்லடை, கட்டடத்துக்கு மணல் சலிக்கிற சல்லடை மாதிரி. அப்படி வாங்கி வச்சுட்டு நம்ம பத்து நிமிஷத்தில் சலிச்சு எடுத்துடலாம்.
ரெண்டு பக்கெட்டில் இது போட்டு வச்சுருந்தேன், காய்கறி கழிவு போட்டு வச்சுருந்தேன். அதில் பாருங்கள், இவ்வளோ முக்கால் பக்கெட்டுக்கு தான் கிடச்சிருக்கு சளிச்சதில். ஏன்னா இது இன்னும் மூணு மாதம் ஆயுமே நிறையா அந்த வெய்ய காலத்தில் அடிக்கடி மோர் தெளித்து விடாமன்றதுனால இன்னும் அப்படி இதில் நல்லா இதானால் இதை அரைச்சா இதாயிரும் பாருங்கள். இல்லாட்டி இவ்வளோ மாவாட்டம் ஆயிருக்கும் பாருங்கள். சளிச்செடுத்ததில் இது இன்னொரு கா மக்க போட்டுருவோம். இன்னொருக்கா நல்லா இது போட்டோம்னா இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் நல்லா மாவாட்டம் வந்துடும், உரம் ஆயிரும். பாருங்க, இதுதான் கம்போஸ்ட், காய்கறி கழிவு கம்போஸ்ட் பாருங்க. இதில் வந்து நம்ம சமைச்ச பொருள் எதுவும் போடக்கூடாதுங்க, சமைச்ச வேஸ்ட் எதுவும் போடக்கூடாது. பச்சை காய்கறிகள், அந்த தோல் இதெல்லாம் தான் போடணும். நான்வெஜ்ஜெல்லாம் எதுவும் போட்டக்கூடாது. முட்டைத்தோல் போடலாம் பார்த்தீங்களா, மற்ற எதுவுமே போடக்கூடாதுங்க. நம்மளுக்கு இவ்வளோ இது கிடச்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.